Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் பேக் டு பேக் ரெண்டு அப்டேட்ஸோடு வந்திருக்குங்க. ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா வேட்டையன் படத்தோடைய அந்த மனசுல பாடலுக்கான டான்ஸ் மாஸ்டர் மாஸ்டர் தினேஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா கலாட்டா டாட் காம் யூடியூப் சேனலுக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அதில் என்ன சொல்லிருக்காருன்னா, அனிருத் அவர்களுக்கு நாங்கள் வந்து ஒரு சின்ன இன்ட்ரோ வச்சிருக்கோம் இந்த பாடலில். அனிருத் அவர்கள் ஆப்வியஸ்லி இந்த பாடலில் வந்து ஒரு சின்ன ஹுக் ஸ்டெப் மாதிரி போட்டுட்டு போயிருக்காரு. ஃபர்ஸ்ட்டு நாங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணும்போது யாரை வச்சு பண்ணலாம், அந்த ஒரு சின்ன ஸ்டெப் மட்டும் வேற யாரையா வச்சு பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னும் போது டேரக்டர் தான் வந்து அனிருத் கிட்ட நான் கேட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசியிருக்காரு. அனிருத் அவர்கள் ரஜினி சார் கூட ஆடுறதா இருந்தா எனக்கு என்ன கசக்கவா போகுது அப்படின்னு சொல்லிட்டு உடனே மறுநாளே பார்த்தீங்கன்னா டேரெக்டாக அங்கே ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கே வந்துட்டாரு. அங்கே அவருக்கு ஜஸ்ட் அந்த ஒரு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் தான் ஆட போறாரு. அங்கேயே வச்சு அவருக்கு வந்து ஸ்டெப் சொல்லி கொடுத்துட்டாங்க. அவர் ஈஸியாக ஆடிட்டு போயிட்டாரு. ஆனால் நம்ம வந்து இப்போ இந்த லிரிக்ஸ் வீடியோவில் பார்க்கறத தாண்டி அனிருத்தோட என்ட்ரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன இன்ட்ரோவோட நான் வச்சிருப்பேன். அது அங்கே பார்க்கறதுக்கு ஃபேன்ஸுக்கு எல்லாருக்குமே ஒரு செம்மையான ஒரு ட்ரீட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிருக்காரு. ஸோ அவரோட வீடியோ போய் பாருங்க. அடுத்தது அனிருத் அவர்களோட வீடியோ, ரெட் நூல் யூடியூப் சேனலுக்கு அனிருத் அவர்கள் இன்னைக்கு கொடுத்த வீடியோல இந்த படத்தை பத்தி பேசியிருக்காரு. அதுல வந்து இந்த படத்துல வரக்கூடிய சில செக்மெண்ட்டுக்கெல்லாம் அந்த பேக்ரவுண்டு மியூசிக் போடும்போது ரொம்பவே வந்து நாங்கள் வந்து சிரமப்பட்டோம். ஏன்னா வந்து இது வரைக்கும் நாங்கள் பண்ணாத ஒரு ஜேர்னர், ரஜினி சாரும் நானும் பண்ணாத ஒரு ஜேர்னர். ஸோ அதே போல் இந்த கதை வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு இன்டென்சிஃபையான ஒரு சப்ஜெக்ட் இது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம கண்டிப்பாக அதுக்கேற்ற போல ஒரு மியூசிக் பண்ணணும். நம்ம மாசா போடுறன்றதை தாண்டி இந்த கதைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அந்த கதை ஓட்டத்தோடய நம்ம கொண்டு போனாதான் அந்த கதையில பார்த்தீங்கன்னா ஒரு ஜீவன் இருக்கும். அதனால ரொம்ப மெனக்கட்டு பண்ணியிருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நல்லா வந்திருக்கு. அது இல்லாம தலைவருக்கு படத்துல ஸ்பெஷலான சில பிஜிஎம்லாம் இருக்கு, வெயிட் பண்ணி பாருங்கன்ற மாதிரி சொல்லிருக்காரு. அது இல்லாம அமிதாப் பச்சன் இருக்காரு, ஃபகத் ஃபாசில் இருக்காரு, மஞ்சு மேம் இருக்காங்க, ராணா இருக்காரு, துஷாரா விஜயன் இருக்காங்க. ஸோ எல்லாருமே ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டான ஆக்டர் ஆக்டர்ஸ் தான் இருக்காங்க. ஸோ இந்த கேஸ்டே பார்த்தீங்கன்னா பயங்கரம் பர்ஃபார்மிங் பண்ணக்கூடிய ஒரு ஒரு டீமாக தான் இருக்கிறாங்க. அதனால ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கு இந்த படத்துக்கு வந்து மியூசிக் போடுறது அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருக்கிறதுலாம் செம கூஸ்பம்ஸாக இருக்கு கேட்கறதுக்கு.